நண்பர்களே, உங்களை எல்லோரும் இந்த விழாவுக்கு அழைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழா என்பது எங்கள் KKR ENT ஆஸ்பத்திரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப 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 முக்கியமானது. இந்த இதை பொறுத்த வரைக்கும் நான் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். இது என்ன அப்படின்னா, தொண்டையில் கேன்சருங்கிறது புற்றுநோய் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது தொண்டையில் விழுங்க முடியல, இருமல் இருக்குது, மூச்சு விட முடியல, இருமனா ரத்தம் வருது, அது மாதிரி சிம்டமெல்லாம் இருந்ததுன்னா Thondai Cancer இருக்குமோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம போய் Doctor பார்ப்போம். தொண்டையில் ரத்தம் வர்றதுக்கு எத்தனையோ காரணம் இருக்கலாம். ஆனால் இந்த கேன்சர் வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கூடியது. அதனால் பேஷண்ட்டோட சிம்டம் ரொம்ப அதிகமாகி பேஷண்ட் கொஞ்ச நாளில் இறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தொண்டையிலேயே இன்னும் ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த காற்று மூச்சு விடுற அது சம்மந்தமானது. மேலே குரல் வழியில் ஆரம்பித்து, that is voice பாக்ஸில் ஆரம்பித்து, அப்புறம் ட்ரிக்கியா அல்லது விண்ட் பைப்புன்னு பேர், காற்று குழாய், அப்புறம் லங் போகுது. அடுத்த பாகம் வந்து மேலே லேரிங்ஸ்னு பேர், ஹைப்போஃபேரிங்ஸ்னு பேர். ஹைப்போஃபேரிங்ஸ்லேருந்து இந்த oesophagus, food pipe oesophagus சொல்கிறோமே, உணவு குழாய் வழியாக ஸ்டமக்கு போகுது. இந்த ஜங்ஷனில், அதாவது அந்த உணவு குழாய் ஆரம்பிக்கிற இடத்துல வர்ற கேன்சர் ரொம்ப ரொம்ப கூடியது. Because அது ஒரு சைலண்ட் ஏரியான்னு சொல்லுவோம். ஏன் சைலண்ட் ஏரியா அப்படின்னா, அது வந்து ரொம்ப அகலமாக இருக்குது. நமக்கு வேண்டியது வந்து ஒரு நேரோ பேசேஜ் தான் வேண்டியிருக்கு. அதனால் என்ன ஆகுதுன்னா, அதில் வர்ற கேன்சர் வந்து ரொம்ப நாளைக்கு ஒன்றும் பெரிய சிம்டம் இருக்காது. கேன்சர் பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பேஷண்ட் ஒன்றும் அதை பற்றி வரி பண்ணவே மாட்டான், தெரியாது, அவனுக்கு தெரியாது. ஸோ நாள் ஆகி எப்போ வந்து இந்த கேன்சர் முக்கால்வாசி த்ரோட்டை அடைக்குதோ அப்போ தான் அந்த மூச்சு விழுங்குறதுக்கு கஷ்டப்பட்டு அவங்க வந்து டாக்டர்கிட்ட வருவாங்க. அப்போ வந்து எப்போ தொண்டையில் விழுங்க முடியல, கொஞ்ச நாள் போனால் விழுங்குனா வலிக்குது, அப்புறம் கொஞ்ச நாள் ஸ்பிட் பண்ணால் பிளட் இருக்குது, அதில் கொஞ்சம் பிளட் இருக்குது. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் அது அந்த தொண்டையில் இருக்கிறது வந்து காற்று, இது உணவுக்கு, அது வாய்ஸ் பாக்ஸ், பேச்சு குழல், அதை அடைக்கிறதுனால குரல் மாறுது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த லேரிங்ஸ் அல்லது வாய்ஸ் பாக்ஸை அடைக்கிறதுனால மூச்சு விட முடியல. முதல்ல கொஞ்சமாக மூச்சு விட இருக்கும், குரல் வாய்ஸ் மாறும். இன்னும் போக போக போனால் கம்ப்ளீட்டாக மூச்சே விட முடியாது. திடீர்னு வருவாங்க ஸ்ட்ரைடர் அப்படின்ட்டு. இந்த ஆஸ்மாவில் வர மாதிரி பேச்சு வந்து மாறி இருக்கும். அதே சமயத்தில் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஸோ ஏதோ சில சமயத்துல எல்லாம் இந்த ஸ்ட்ரைடங்கிறது வந்துன்னா அப்போ வந்து நாங்கள் தொண்டையில் இங்கே கழுத்தில் ட்ரெக்கியாஸ்டமி ஓப்பன் ஓட்டை போட்டு தான் பேஷண்ட் மூச்சு விட முடியும். இதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கரண்ட் கொடுக்கலாம், கீமோதெரப்பி கொடுக்கலாம். இப்போல்லாம் இந்த காலத்தில் வந்து ரேடியோ தெரப்பி அண்ட் கீமோதெரப்பி ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்குது. நான் பேசுகிறது 22 இயர்ஸ் ago. என்னோடய ட்ரைனிங் எல்லாம் என்ன 30 இயர்ஸ் அது அந்த மாதிரி டைமில். அப்போ வந்து mostly they thought it's only radiotherapy, chemotherapy கொடுத்தாங்க ஏர்லி கேஸுக்கு, and some good result also. But கொஞ்சம் லேட்டாக வந்தால் ரேடியோ தெரப்பியோ கீமோதெரப்பியோ ஒன்றும் எஃபெக்ட் இல்லை. அந்த கேஸில் ஆப்ரேஷன் தான் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணும்போது குரல் வளையில் இருக்கிற குரல் வளையும் இந்த த்ரோட் பகுதியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கேன்சர் எடுக்கும்போது கேன்சர் கூட இந்த குரல் வளையும் சேர்த்து தான் எடுக்கணும். ஸோ குரல் வளை இல்லை, அந்த மேல் பகுதி உணவு குழாயோட மேல் பகுதி இல்லை, அப்போ பெரிய கேப் இருக்குது. டங்கிலேருந்து நாக்குலேருந்து இந்த கீழே இருக்க உணவு குழாய் வெளியே வரைக்கும் பெரிய கேப் இருக்குது. அந்த கேப்பை வந்து நம்ம அடைச்சாதான் அவனால் நார்மலாக சாப்பிட முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த உணவு குழாயை மேலே இழுத்து தைக்க முடியுமான்னு பார்த்தா முடியல. ஏன்னா உணவு குழாய்க்கு ரத்த குழாய் வந்து சிறு சிறு குழாயை வர்றதுனால அது ஒரு 1.5 இன்ச்சு மொபைலைஸ் பண்ணாவே அது உயிர் வாழாது, that is கெட்டு போயிடும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படி யோசனை பண்ணால் வயிற்றை ஓப்பன் பண்ணி வயிற்றை மொபிலைஸ் பண்ணி, மொபிலைஸ்னால் நல்லா அந்த அடைப்பெல்லாம் எடுத்துட்டு ஸ்டமக்கை வந்து மேலே கழுத்துக்கு கொண்டு வந்து ஸ்டமக்கில் புதுசாக அந்த இசாபகஸ்ங்கிற ஃபுட் பைப் எடுத்துட்டு ஸ்டமக்கில் ஃபண்டஸ்ங்கிற இடத்துல ஒரு ஓட்டை போட்டு அதை வந்து த்ரோட்டுக்கு அது டங் பேஸுக்கு தைச்சிடுறோம். ஸோ பேஷண்ட் சாப்பிட்டா சாப்பாடு நேராக வாய் அந்த நேராக ஸ்டமக்கு போயிடுது, ஃபுட் பைப் இல்லை. ஸோ ஃபுட் பைப் இல்லாமல் உணவு குழாயிலேயே, உணவு குழாயும் இல்லை, patient is able to eat. But அப்போ வந்து வாய்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டதுனால எப்படி பேசுவாங்க? பேசுறதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம், ஒரு காற்று குழாய்க்கும் ஸ்டமக்குக்கும் ஒரு புது ஓட்டை போட்டுறோம். அது பேர் ஒரு fistulous opening. So and patient வந்து அந்த ட்ரெக்கியா வந்து brought out and வெளியே வந்து சூச்சர் பண்ணுறோம். So there is an opening through which patient is breathing, and when after அந்த இது கம்யூனிகேஷன் பண்ண அப்புறம் பேஷண்ட் இதை அடிச்சுக்கிட்டு மூச்சு விட்டா பேசினார்னா, லங்லேருந்து வர்ற நுரையீரலேருந்து வர்ற காற்று காற்று குழாய் வழியாக வந்து அந்த சின்ன ஓட்டை வழியாக வாய்க்கு ஸ்டமக்கு போகுது. அங்கே வந்து ஒரு வாய்ஸ் உற்பத்தி ஆகுது. ஸோ அதனால பேஷண்ட் நல்லா வாயால் பேசுகிறாரு, வாயால் சாப்பிட்றாரு, வயிற்றால பேசுகிறதும் நார்மலாக இருக்குது.